Country is in a bad way. Please accept that.
Thank you. Thank you.
Thank you.
Honorable Member D. Malayarasan ji.
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, நிதி மசோதாவில் உரையாற்றும் போது பொதுவாக சில திட்டங்களுக்கு ஒதுக்கிய நிதி போதாது என்றும், சில திட்டங்களில் இவையெல்லாம் கருத்தில் கொள்ளப்படுமா என்றும் வினா எழுப்பி விடையளிக்க வேண்டும். ஆனால் இந்த ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையிலே உணவருந்த காத்திருந்த முன்னால் வெற்று இலை மட்டுமே போடப்பட்டு மற்ற பக்கத்து இலைக்காரர்களுக்கு விதவிதமாய் பரிமாறப்பட்டு பார்க்கிற பசியுள்ள ஒருவன் மனநிலையில் தமிழ்நாட்டைச் சார்ந்த நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். நமது நிதி பாதையை கோடிட்டு காட்டும் இந்த மசோதா கூட்டாட்சி முறையை புறக்கணித்து தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் உண்மையான தேவையை ஒதுக்கி தள்ளுவதாகவே தெரிகிறது. நிதி கூட்டாட்சி முறையை அழித்தல். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, ஒரு மாநிலத்திற்கான வரவு செலவு திட்டத்தை தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் வழிகாட்டுதலில் தாக்கல் செய்த போது தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளையும் எல்லா தரப்பினரையும் உள்ளடக்கியதாக அமைந்திருப்பதாக ஏடுகள் பாராட்டின. ஆனால் ஒன்றிய அரசின் தற்போதைய போக்குகள் ஒரு சமநிலையற்ற மாற்றாந்தாய் மனநிலையை ஏற்படுத்துகிறது. அரசியல் ஆசானாய் உலகுக்கு வழிகாட்டும் வள்ளுவர் அவர்கள் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்று கூறியிருக்கிறார். பொருள், வரும் வழிகளை மென்மேலும் இயற்றலும் வந்த பொருட்களை சேர்த்தலும் தவறான வழியில் நிதி போய்விடாமல் காத்தலும் காத்தவற்றை முறையாக வகுத்து செலவு செய்வதுமே நல்ல அரசாகும்.
ஆஹா,
தமிழக முதல்வர் தளபதியார் இதை பின்பற்றுகிறார் என்பது உலகறிந்த விஷயம்.
Very good.
இப்போது பார்த்தால் வரி வருவாயில் தமிழ்நாட்டிற்கான பங்கு குறிப்பிடத்தக்க சரிவை கண்டுள்ளது. 9வது நிதி ஆணையத்தின் கீழ் 7.831% இருந்த நிதி 15வது நிதி ஆணையத்தின் கீழ் வெறும் 4.079% வெறும் 4.079% குறைந்துள்ளது.
வெக்கம்.
இது மிகவும் எங்களுக்கு அதிர்ச்சியூட்டும் விதமாக அமைகிறது. அது மட்டுமல்ல அவைத்தலைவர் அவர்களே, ஜனவரி 2025 ஒன்றிய அரசு 1,73,030 கோடியை வரி பகிர்வு மாநில அரசுகளுக்கு வெளியிட்டது. இதில் தமிழ்நாட்டுக்கு வெறும் 7,057.89 கோடியை மட்டுமே ஒதுக்கப்பட்டது. அதே உத்தரப்பிரதேசத்திற்கு 31,039.84 கோடியை பெற்றது. இது மிகவும் வேதனை அளிக்கிறது. இந்த அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு ஒரு வகுப்பில் சிறப்பான செயல்படும் மாணவருக்கு பாடம் நடத்தாமல் தண்டிப்பது போன்றதாகும். இந்த அதிகாரத்தை குவியலோடு கூடிய ஒன்றிய அரசு முறையை அரசியல் வல்லுநர்கள் கடுமையாக குறை கூறியுள்ளார்கள். ஒன்றிய அரசின் வாயிற்படியில் நின்று பிச்சை கேட்கும் பிச்சைக்காரர்களாக மாநிலங்கள் ஆகிவிடும் என்று கே. சந்தானம் அவர்கள் கூறியதும், ஒன்றிய அரசு செயலகத்தின் வடபுற பிளாக்கில் நிற்கும் தர்ம குழந்தைகளைப் போல மாநிலங்கள் நடத்தப்படும் என்றும் விஸ்வநாததாஸ் கூறியதும் இன்று நிதர்சனமாகி வருவதை கண்கூடாக இந்த நிதி மசோதாவில் காண முடிகிறது.
பொருளாதார நிபுணர்கள்.
GST இழப்பீடு. மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, மாநிலங்கள் அடையக்கூடிய வருவாய் இழப்புகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான உத்தரவாதங்களுடன் கூடிய சரக்கு மற்றும் சேவை வரி GST அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் இழப்பீட்டு காலம் நிறுத்தப்பட்டதால் மாநிலங்கள் நிதி நிச்சயமற்ற தன்மைக்கு போராடி வருகின்றன. வலுவான உற்பத்தி மற்றும் சேவை துறைகளுக்கு பெயர் பெற்ற தமிழ்நாடு மோசமாக பாதிக்கப்படுகிறது. கோவிட்-19 இந்த உருவாகிய எதிர்பாராத நிதி நெருக்கடிகள் காரணமாக எமது தமிழ்நாடு அரசு பிற மாநிலங்களும் ஜூன் 30, 2022 அப்பாலும் GST இழப்பீடு செஸ் வரி நீட்டிக்க கோரின. GST இழப்பீடுக்கு செஸ் காலக்கெடு சுமார் 2026 வரை நீடிக்கப்பட்டாலும் கூடுதல் நிதிகள் ஒன்றிய அரசுக்கு பயனளிக்கின்றன. ஆனால் மாநிலங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு ஏற்பாடுகளை உள்ளடக்கவில்லை. மேலும் ஒன்றிய அரசு அதை நீட்டிக்கவில்லை. இதன் காரணமாக தமிழ்நாடு ஆண்டுதோறும் 20,000 கோடி இழக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. முதலமைச்சர், எங்களது தமிழக முதலமைச்சர் அவர்கள் திரு மு க ஸ்டாலின் 20,000 கோடி இழப்பை குறித்து இந்த பிரச்சனையை தொடர்ந்து எழுப்பி வருகிறார் என்பதை தாங்கள் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயிகளின் துயரம். நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து விவசாயிகளும் அதிகரித்து வரும் இயற்கை இடர்பாட்டை சவால்களாக எதிர்கொள்கிறார்கள். அதிகரித்து வரும் செலவுகள் மற்றும் கால மாற்றத்தின் தாக்கங்கள் இவர்கள் நிலை மேலும் மோசமாகியுள்ளது. இருப்பினும் நிதிநிலை மசோதாவில் நிலையான விவசாயத்தை ஆதரிப்பதற்கு கணிசமான நடவடிக்கை இல்லை என்பதை நான் இங்கு கூற விரும்புகிறேன். அடுத்தது பயிர் காப்பீடு திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகள் குறைக்கப்படுவது கவலை அளிக்கிறது. போதுமான காப்பீடு இல்லாமல் விவசாயிகள் இயற்கையின் மாறுபாடுகளை ஆளாக நேருகிறார்கள். பிரதம மந்திரியின் பைசல் பீமா யோஜனாவின் கீழ் செலுத்தப்பட்ட காப்பீடு கோரிக்கைகள் 2017-18 முதல் குறைந்து வருகிறது. 2017-18 இது 29,000 கோடியாக அதிகமாக இருந்தது. ஆனால் 2022-23 இது சுமார் 16,000 கோடியாக குறைக்கப்பட்டு இந்த குறைந்த நிதி என்பது குறைவான கோரிக்கை தீர்க்கப்படும். இதனால் அதிக விவசாயிகள் நிதி நெருக்கடியில் சிக்குவார்கள். சிறு விவசாயிகள் தனியார் கடன் வாங்குவோரிடமிருந்து அதிக வட்டி விகிதத்தில் கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள். இது அதிகரித்து வரும் கடனை சுழற்சிக்கு வழிவகுக்கிறது. ஒன்றிய அரசு விவசாயிகளின் துயரங்களுக்கு செவிடாக இருந்த நிலையிலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு கூட்டுறவு வங்கிகளில் 12,110 கோடி விவசாய கடன்களை தள்ளுபடி செய்தது மட்டுமல்லாமல் 2021 முதல் 25 வரை விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடனாக 54,800 கோடி மதிப்பிலான வட்டியில்லா கடனை வழங்கி விவசாயிகளுக்கு உயிர் கொடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் அறிந்த ஒன்று. உட்கட்டமைப்பு மற்றும் புறக்கணிப்பின் கதை. பொருளாதார வளர்ச்சியில் முதுகெலும்பு உட்கட்டமைப்பாகும். இருப்பினும் தமிழ்நாட்டில் முக்கிய திட்டங்கள் தொடர்ந்து கவனிக்கப்படவில்லை. 3 ஆண்டு கால தொடர்ச்சியாக போராட்டங்களுக்கு பிறகு சென்னை மெட்ரோ ரயில் விரிவாக்கம் நிதி வெளியிடப்பட்டது. அதேபோல் மதுரை எய்ம்ஸ் திட்டத்தை கட்டுமான பணி அடிக்கல் நாட்டியதோடு சரி, இன்னும் அந்த பணியும் முடியவில்லை. பொதுமக்களுக்கு அந்த பயன்பாடும் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை அளிக்கப்படவில்லை என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு என்ற ஒரு மருத்துவமனை 15 மாதங்களிலே 1000 படுக்கை கொண்ட ஒரு மருத்துவமனை உருவாக்கி பொதுமக்களுக்கு பயன்பாட்டில் கொண்டு வந்து அனைத்து மக்களும் பயன்பெறுகிறார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நலனை குறைப்பதற்கு உட்படுதல் பின்தங்கிய ஒரு படி. மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சீரிய காட்டுவதில் தமிழ்நாடு முன்னோடியாக உள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டம் MGNREGA, மதிய உணவு மற்றும் விளிம்பு நிலை சமூகங்களுக்கான உதவித்தொகை போன்ற திட்டங்களுக்கான நிதி மசோதாவில் குறைப்பு அல்லது தேக்க நிலை பல 10 ஆண்டு காலம் முன்னேற்றத்தை பின்னுக்கு தள்ளும் அச்சுறுத்தி வருகிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த MGNREGA மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, தேசிய அளவிலான மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை MGNREGA செயல்படுத்தி தமிழ்நாடு அரசு எப்பொழுதும் முன்னோடியாக செயல்பட்டு வருகிறது. நபர் நாட்கள் உருவாக்கம், பெண்களின் பங்களிப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலை மற்றும் சரியான நேரத்தில் ஊதியம் வழங்குதல், வேலையை முடித்தல் மற்றும் சொத்துக்களை உருவாக்கம் போன்ற அளவுகளில் தமிழ்நாடு எப்பொழுதும் சிறந்த செயல்திறன் கொண்டு மாநிலமாக இருந்து வருகிறது.
5 கோடி 6 கோடி,
24-25 ஆண்டில் 10/3/25 வரை 29.79 கோடி நபர்கள் நாட்கள் எட்டப்பட்டுள்ளது. மேலும் 24-25 ஆண்டிற்கான தொகுதியாளர் பட்ஜெட்டில் 35 கோடி நபர்கள் நாட்களாக திருத்தியோருக்கான முன்பதிவு முன்மொழி இந்திய அரசின் ஊரக வளர்ச்சி அமைப்பிற்கு அனுப்பப்பட்டுள்ளது.
5 கோடி 6 கோடி.
அதுபோல 10/3/25 வரை எந்த நிதியும் வெளியிடப்படவில்லை. இதனால் தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்களுக்கு 2.839 கோடி மொத்த ஊதியம் MGNREGA வழங்கப்படவில்லை. இதனை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதை ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கல்விக்கு தமிழக முதல்வர் 2172 கோடி நிறுத்தப்பட்டுள்ளது. ஜல்சக்தி திட்டத்துக்கு 3000 கோடி நிறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து மத்திய ஒன்றிய அரசால் புறக்கணித்து வருகிறார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
Honorable member, please conclude.
எம்பி நிதி 5 கோடி 6 கோடி.
அது வேண்டாம். இந்திய ஒன்றியத்தின் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதில் முதன்மை பங்கு வகிக்கின்றது.
Please conclude.
இந்திய ஒன்றியத்தை உலக அளவில் எழுந்து நிற்க செய்வதில் பெரும் பங்காற்றுகிற தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை வலிமையிழக்க செய்தால் இந்திய ஒன்றியத்தின் நிலை என்னவாகும் இருக்கும் என்பதை இந்த மாமன்றத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலமும் செழித்து வளர, ஒவ்வொரு குடிமகனும் முன்னேற்றம் பெற மற்றும் நமது கூட்டாட்சி அமைப்பு வலுவாக இருக்க ஒரு இந்திய ஒன்றியமே எங்கள் தொலைநோக்கு பார்வை. நமது நிதிக் கொள்கையை இந்த லட்சியங்களை பிரதிபலிப்பதையும் பன்முகத்தன்மையிலும் ஒற்றுமையையும் வளர்ப்பதையும் உறுதி செய்வதும் இந்த மாமன்றத்தின் பொறுப்பாகும். நன்றி, வணக்கம்.
Thank you.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
Thank you. Thank you, honorable member. Thank you. माननीय सदस्य श्री अमरा राम जी।